எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நண்பர்களுக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். அதாவது இலங்கையில் ஓய்வூதிய உரிமைகளுக்காகவும் நலன்களுக்காகவும் ஓய்வூதியர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் அல்லது போராட்டங்களில் ஈடுபட்ட சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறான ஒரு எதிர்ப்பு ஆர்ப்பாட்ட நடவடிக்கையில் இலங்கையில் செயற்படுகின்ற காணப்படுகின்ற ஓய்வூதியர்கள் தொடராக நாடளாவிய ரீதியில் போராட்ட நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு திட்டமிட்டு இருக்கிறார்கள். இது சம்பந்தமான தகவல்கள் தற்போது சமூக ஊடகங்களில் வெளிவந்திருக்கின்றன. அதாவது இந்த அறிவித்தலானது ஓய்வூதியர்களுடைய சங்கத்தின் முகநூல் பக்கங்களில் காணக்கூடியதாக இருந்தது. அதாவது அப்ப இல்லன்னே வெடி வெட்டுப்பு நொவே அப்பட்ட අයිම් කළ සාධාරණ හිමිකමයි, அதாவது நாங்கள் கேட்பது சம்பள அதிகரிப்பு அல்ல, எங்களுக்கு இல்லாமல் செய்யப்பட்ட அந்த உரிமைகளையே நாங்கள் கேட்கின்றோம். சுபோதினி வெட்டுப் நிர்தேச විශ්‍රාමික ගුරු හා විදුහල්පතිවරුන්ට දෙදාස් විසිහය අයවැයෙන් ලබා දෙනු என்று சொல்லி, அதாவது உங்களுக்கு தெரியும், அதிபர் ஆசிரியர்களுக்கு வந்து சுபோதுனியுடைய ஆணைக்குழுவினால் சிபார்சு செய்யப்பட்ட அந்த சம்பள அதிகரிப்பினை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தின் ஊடாக பெற்றுத்தாருங்கள் என்று சொல்லி அவர்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஓய்வு பெற்ற ஆசிரியர் அதிபர்கள் வந்து இந்த போராட்டத்தில் தொடராக ஈடுபடுகிறார்கள். இதன் போது அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி இன்று கம்பஹா தும்ரிய போல இதிரிப்பிட்டு, அதாவது புகையிரத கம்பஹா புகையிரத நிலையத்துக்கு முன்பாக இவர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றில் ஈடுபட இருக்கிறார்கள். இந்த அறிவித்தலானது විශ්‍රාමික ගුරු හා විදුහල්පතිවරුන්ගේ ජාතික සංවිධානය, அதாவது ஓய்வு பெற்ற ஆசிரியர் மற்றும் அதிபர்களுடைய தேசிய அமைப்பானது இந்த அறிவித்தலை விடுத்திருப்பதோடு அனைவரையும் இதில் பங்கு பெற்றுமாறு அழைப்பு விடுத்திருக்கிறது. அக்டோபர் மாதம் முப்பதாம் திகதி காலை பத்து மணி அளவில் இந்த எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை அவர்கள் மேற்கொள்ள இருக்கிறார்கள். இது சம்பந்தமாக விஸ்ராமிக்க அன்கே சங்கமையினுடைய முகநூல் பக்கத்திலும் இதை காணக்கூடியதாக இருக்கிறது. இது පොරොන්දු වූ පරිදි සුබෝධිනි වැටුප් නිර්දේශයේ විශ්‍රාමික ගුරු හා විදුහල්පතිවරුන්ට දෙදාස් විසිහය අයවැයෙන් ලබා දෙනු. එක්දාස් නවසිය අනූහත සිට දෙදාස් විසිඑක විශ්‍රාමික ගුරු හා විදුහල්පති සාමකාමී උද්ඝෝෂණ என்று சொல்லி, அதாவது இதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு காலப்பகுதி வரை ஓய்வு பெற்ற அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இதில் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அதாவது இலங்கையில வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டு காலப்பகுதியில வந்து தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் அதிபர்கள் மேற்கொண்ட போராட்ட நடவடிக்கையின் காரணமாக அவர்களுக்கு சம்பள அதிகரிப்புகள் வழங்கப்பட்டிருந்தன. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்டது. இருப்பினும் முன்னதாக ஓய்வு பெற்றவர்களுக்கு அதனுடைய எந்த விதமான சலுகைகளையும் அரசாங்கம் வழங்கவில்லை. எனவே இவர்கள் உடைய போராட்டம் நியாயமானது, சாதாரணமானது என்பதோடு இவர்கள் அக்டோபர் மாதம் இருபத்தெட்டாம் தேதி காலை பதினோரு மணி அளவில் குருநாகல் மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகாமையிலும் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். அக்டோபர் மாதம் முப்பது இன்று கம்பஹா தும்ரிய பொலாசல என்று சொல்லியும், அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி காலை பதினொன்று முப்பது மணி அளவுக்கு காலி பேருந்து நிலையம் அருகிலும் இவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். அதே போல நவம்பர் மாதம் முதலாம் தேதி மட்டக்களப்பிலும் இவர்கள் ஒரு கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். இது தொடராக இது சம்பந்தமான விவரங்களை அறிந்து கொள்வதற்குரிய தொலைபேசி இலக்கங்களையும் கூட அவர்கள் இங்கு பதிவிட்டிருக்கிறார்கள். எனவே ஆர்வம் இருக்கிறவர்கள் வந்து இந்த தொலைபேசி இலக்கங்களாக தொடர்புகளை ஏற்படுத்தி அனைவரும் இதில் பங்கு பெற்றுவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏனைய ஓய்வூதியர்கள் கூட இதில் இணைந்து கொண்டிருப்பதாக நாங்கள் அறிந்து அறிந்திருக்கின்றோம். எனவே ஓய்வூதியர்கள் தங்களுடைய உரிமைக்காக அரசாங்கத்தினுடைய அல்லது அதிகாரிகளுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இவ்வாறான எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களில் அல்லது கவன ஈர்ப்பு போராட்டங்களில் ஈடுபடுவது வந்து சாதாரணமானது என்பதோடு அதில் அது உங்களுக்குரிய உரிமை என்பதையும் மறவாது இதில் அனைவரும் ஒத்துழைப்புடன் செயற்படுமாறு அறிவுறுத்துவதோடு இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கு கட்டாயம் பகிருங்கள். அப்போது இந்த இன்றைய ஆர்ப்பாட்டங்களில் பங்கு பெற்ற முடியாவிட்டாலும் எதிர்காலத்தில் அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டங்களில் பங்கு பெற்றுவதற்கு உதவியாக இருக்கும். எனவே இந்த தகவலை ஏனைய நண்பர்களுக்கும் பகிர்வதோடு எங்களுடைய யூடியூப் சேனலோடு தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். அவ்வப்போது பயனுள்ள தகவல்களை நாங்கள் வழங்க இருக்கின்றோம். மேலும் ஒரு பயனுள்ள தகவலில் உங்களை நான் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.